வேத ஜோதிடத்தின்படி கேதார யோகம் ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா ஏற்படுது. இதன் காரணமா ஒரு சில ராசிகளுக்கு நல்ல அறிகுறிகள் தென்படுது. வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்போது ராசியை மாற்றுவதன் மூலமா சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குது. இதன் தாக்கம் மனித வாழ்க்கையில தெரியும். மேலும் இந்த யோகங்கள் சிலருக்கு நல்ல பலனையும் சிலருக்கு கெட்ட பலனையும் கொடுக்குது. ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா கேதார ராஜயோகம் வருது. ஏன்னா இந்த நேரத்துல ஏழு கிரகங்கள் நான்கு ராசியில உள்ளது. அதனால கேதார யோகம் வந்தது. அதனால இந்த ராஜயோகத்தின் கலவை எல்லா ராசிகள்லையும் தென்படுது. ஆனா மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் இந்த நேரத்துல திடீர் பண லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என சொல்றாங்க. முதலாவதா மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு கேதார ராஜயோகம் சாதகமா இருக்கும். இதனால இவங்களுக்கு இந்த நேரத்துல தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிதா வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. புதிதா நீங்க செய்யக்கூடிய வேலைகளையும் வெற்றி பெறுவீங்க. நீங்க நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா ஆசைகளும் நிறைவேறும். முதலீட்டோட லாப யோகமும் உண்டு. அடுத்ததா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல வியாபாரம் நல்ல முன்னேற்ற பாதையில செல்லும். மேலும் திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணங்கள் நடைபெறும். காதலித்துக் கொண்டிருக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கும் நல்ல சாதகமா இருக்கும். எந்த போட்டித் தேர்வுலையும் அவங்க வெற்றி பெறுவாங்க. இந்த காலகட்டத்துல உங்க மனசுல நினைத்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். புதிய வேலைகளையும் வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறமா துலாம் ராசி. இந்த ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய வெற்றியா அமையும். அரசியல்ல தொடர்புடையவர்களுக்கு நல்ல பதவி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க திருமண வாழ்க்கை நல்ல உற்சாகமா இருக்கும். குடும்பத்துல நல்ல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அகலும். பணவரவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல மிக அதிகமா அதிர்ஷ்ட மழை உங்களுக்கு கொட்ட போகுது. நீங்க நினைக்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல அதிர்ஷ்டமான காலம் உங்களுக்கு தொடர்ந்து வரப்போகுது.